ஹல்லேலூயா. பிதாவாகி தேவனாலும் குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த இரவு வேளையிலும் கூட உங்களை சந்திப்பதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுதும் கூட ஒரு வேத வசனத்தை நாம் பார்த்துவிட்டு தேவனுடைய ஆராதனைக்குள்ளாக நாம் கடந்து செல்வோம். வேத வசனம் இப்படியாய் சொல்கிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அதில் ஐம்பதாவது வசனம். அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. ஹல்லேலூயா. இங்கிலீஷில் இப்படியா சொல்கிறது, This is my comfort in my affliction, for your word has revived me. உண்மையாகவே எது நமக்கு ஆறுதல்? தேவனுடைய வசனமே நம்முடைய வாழ்க்கையில் அது மிகவும் அது ஆறுதலாக இருக்கிறது. உண்மையாகவே தேவனுடைய ஜனங்களே, நீங்கள் சிறுமைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது தேவனுடைய வசனமானது நம்முடைய வாழ்வில் அது மிகவும் அவருடைய ஆறுதலை தருகிறது. அவருடைய வசனம்தான் நம்முடைய வாழ்வில் ஆறுதலை தருகிறது. தேவனுடைய வசனம் நம்முடைய இருதயத்தில் வரும்பொழுது அது உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. மரித்து போன வாழ்க்கை போல காணப்படலாம். தேவனுடைய வசனமானது நம்முடைய வாழ்வில் வரும்பொழுது அது நம்மை உயிர்ப்பிக்கும், நம்மை உருவாக்கும். இந்த வசனத்தில் நாம் ஒரு சில காரியங்களை பார்க்கும் பொழுது, சிலர் துன்பப்படாமல் ஆறுதலாய் இருக்கிறார்கள், சிலர் துன்பமே இல்லாமல் ஆறுதலாய் இருப்பார்கள். இரண்டாவது, பிறர் ஆறுதல் இல்லாமல் துன்பப்பட்டு கொண்டிருப்பார்கள். ஆறுதலே இல்லாமல் துன்பத்தின் மேல் துன்பத்தை அவர்கள் பார்த்து கொண்டே இருப்பார்கள். மூன்றாவது, விசுவாசிகள் இந்த இரண்டையும் கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகள் இந்த இரண்டையும் அவர்கள் பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவருடைய வாழ்வில விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லுகிற வசனத்தின்படி விசுவாசத்தினாலே அவர்கள் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வசனத்தை கொண்டு அறிக்கை செய்து கொண்டு வாழும் பொழுது அந்த விசுவாசமானது அவர்களை அது உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. அந்த விசுவாசம் தேவனுடைய வசனத்தின் மேலே அது ஒரு ஆறுதலை கொண்டு வருகிறது. தேவனுடைய வசனம் நம்முடைய வாழ்விலே நித்திய ஆறுதலை கொண்டு வருகிறது. விசுவாசிகள் துன்பப்படும் போது ஆறுதல் தேவனுடைய வசனம்தான். தேவனுடைய வசனம் இல்லாமல் எந்த ஒரு ஆறுதல் நம்முடைய வாழ்வில் அது கொண்டு வராது. இந்த உலகத்துக்குரிய காரியங்கள் அது ஒரு சில ஆறுதலை மாத்திரம், அது ஒரு டெம்பரரியான ஆறுதல் மாத்திரம் வரும். ஆனால் தேவனுடைய வசனமானது அது நித்திய ஆறுதல், இட்டர்னல் கம்ஃபோர்ட்டை நம்முடைய வாழ்வில் அது தரும். இப்பொழுதும் கூட தேவனுடைய வசனத்தை நாம் கேட்டும் ஒரு சில பாடலை பாடி தேவ நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பாடல், ஆறுதலின் தெய்வமே உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. இந்த பாடலை பாடி நாம் தேவ நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே. ஹல்லேலூயா. அவர் நமக்கு ஆறுதலை தருகிற தேவனா இருக்கிறார். வேத வசனத்தில் பார்த்தோம், அவர் நமக்கு நித்திய ஆறுதலை தருகிற தேவன். தேவனுடைய வசனமே நம்மை உயிர்ப்பிக்கும். ஆறுதலே இல்லாமல் இருக்கிற ஜனங்களுடைய வாழ்வில் ஆறுதல் அவர்தான். ஹல்லேலூயா. ஆத்துமா தேவனே உம்மையே நோக்கி ஆர்வமுடன் கதறுகின்றது. ஆத்துமா தேவனே உம்மையே நோக்கி ஆர்வமுடன் கதறுகின்றது. உள்ளமும் உடலும் ஒவ்வொரு நாளும், உள்ளமும் உடலும் ஒவ்வொரு நாளும் கெம்பீரித்து சத்தமிடுது. ஆமேன், கெம்பீரித்து சத்தமிடுது. ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே. ஹல்லேலூயா. அவருடைய திருச்சமூகமே நமக்கு இன்பத்தை தரும். இந்த உலகத்தில் ஓடி திரிந்தால் எந்த ஒரு இன்பமும் நமக்கு கிடைக்காது. தேவ சமூகத்தில் வரும்பொழுது அவர் நித்திய பேரின்பத்தினாலே நம்மை நிரப்புகிறவராயிருக்கிறார். உம்முடைய சந்நிதியில் தங்கியிருப்போர் உண்மையிலே பாக்கியவான்கள். உம்முடைய சந்நிதியில் தங்கியிருப்போர் உண்மையிலே பாக்கியவான்கள். தூய மனதுடன் துதிப்பார்கள், தூய மனதுடன் துதிப்பார்கள், துதித்து கொண்டிருப்பார்கள். ஆமேன், துதித்து கொண்டிருப்பார்கள். ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே.
கண்ணீரின் பாதையில் நடக்கும் பொழுது நம்மை தேற்றுகிறார், நம்மை தாங்குவார், நம்மை வழி நடத்துவார். கண்ணீரோடு இருக்கின்ற உங்களை தேற்றுகிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. கண்ணீரின் பாதையில் நடக்கும் போதெல்லாம் களிப்பான நீரூற்றாய் மாற்றிக்கொள்வார்கள். கண்ணீரின் பாதையில் நடக்கும் போதெல்லாம் களிப்பான நீரூற்றாய் மாற்றிக்கொள்வார்கள். வல்லமை மேலே வல்லமை கொண்டு, வல்லமை மேலே வல்லமை கொண்டு சீயோனை காண்பார்கள். ஆமேன், சீயோனை காண்பார்கள். ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. வேறிடத்தில் ஆயிரம் நாள் வாழ்வதை விட உம்மிடத்தில் ஒரு நாள் மேலானது. வேறிடத்தில் ஆயிரம் நாள் வாழ்வதை விட உம்மிடத்தில் ஒரு நாள் மேலானது. ஒவ்வொரு நாளும் உமது இல்லத்தின், ஒவ்வொரு நாளும் உமது இல்லத்தின் வாசலில் காத்திருப்பேன். ஆமேன், வாசலில் காத்திருப்பேன். ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருசமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே. அல்லேலூயா. தேவன் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.